மக்களே நீங்களும் வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி மிஷனோட ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப பிரமாதமாக எல்லா இருந்தும் வந்துக்கிட்டு இருக்குது அதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றி படம் ரொம்ப என்கேஜிங்காக இருக்குது ஆக்ஷன் பற்றி அவ்வளோ ஹைலைட்டாக பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் டீமுக்கே முதல்ல ஒரு ஒரு ஹாப்பியான மோமெண்ட் ஸோ இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் உங்கள் எல்லாரையும் மிஷன் மூலியமாக சந்தோஷின ப சந்தோஷப்படுத்தினதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னும் நிறைய பேர் படத்தை பார்க்க வேண்டியது இருக்குது ஸோ நீங்கள் எல்லோரும் படத்தை பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் ஒரு என்கேஜிங்கான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக இந்த படம் கொடுக்கும் எல்லா ரிவ்யூவர்ஸுக்கும் என்னுடைய நன்றிகள் ஏன்னா இந்த நேரத்தில் இப்படி ஒரு பெரிய நிகழ்வில் நீங்கள் இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க அண்ட் பப்ளிக் ரெஸ்பான்ஸ் எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லா கொடுத்ததுக்கு முதல் நாங்கள் ரொம்ப ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறோம் ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த படத்துக்கு பிகாஸ் ஒவ்வொரு சீனும் நீங்கள் பார்க்கும் போது இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இட் வாஸ் வெரி ஃபிசிக்கலி டாஸ்கிங் பட் இன்றைக்கி அதோட அப்ரிஷியேஷன் கேட்கும் போது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை தேங்க்யூ ஸோ மச் அண்ட் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு நன்றி இந்த டைமில் படத்தை கரெக்டாக கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி அண்ட் விஜய் ஆஃப்கோர்ஸ் அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் அவரோட விஷன் இன்றைக்கி கன்வெர்ட் ஆகி உங்கள் எல்லாரையும் எங்கேஜிங்காக வச்சிருக்கு இந்த படத்தின் மூலம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இப்போ இப்போது ஒரு பப்ளிக் ரெஸ்பான்ஸ் ஒவ்வொரு இடத்துலையுமே ஜிஸ் டு கோ மீட் த ஆடியன்ஸ் அண்ட் சி ஹவு தே ரிய ரியாக்ட் பிகாஸ் நாங்கள் எதிர்பாராத பாராத இடத்துலலாம் பயங்கர கிளாப்ஸ் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்குது ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல கதையை நீங்கள் எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஸோ அந்த விதத்தில் மிஷனையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆம் ரியலி ரியோலி ஹாப்பி ஃபார் இட் அது ஏன்னா டிக்கெட் மட்டும் இல்ல அது உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட மத்த பாப்கார்னா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும் எல்லாமே அவங்க சேரும் போது ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டா தான் வந்துருது பட் ஐ திங்க் இதுக்கான முயற்சியை வந்து ப்ரொடக்ஷன் ஐ திங்க் ப்ரொடியூசர் கவுன்சில் அண்ட் திரையரங்க உரிமையாளர்கள் வந்து அதுக்கான சரியான முடிவை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஏன்னா ஆஸ் அ ஆக்டர் ஆஸ் அ கிரியேட்டர் நாங்கள் வந்து படத்தை நல்லபடியாக ஒரு படத்தை உங்களுக்கு வந்து உங்களை மகிழ்விக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஒரே குறிக்கோளாக இருக்குது அதை வந்து க கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதும் சரி அதை கரெக்டாக கரெக்டான வி விதத்தில் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதும் சரி அது ஐ திங்க் ப்ரொடியூசர் அண்ட் தியேட்டர் உரிமையாளர்கள் சங்க உரிமையாளர்கள் தான் அதை பத்தி டிசிஷன் எடுக்கணும் கண்டிப்பா அதை வந்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லை இப்ப இந்த ஒரு வெற்றி எங்களுக்கு அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடுத்தது வந்து வணங்கான் சாரோட படம் என்னோட கேரியர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா அதோட இன்னும் நாங்கள் ஒரு லெவன் மந்த்ஸாக அந்த படத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் இன்னும் ஒரு லாஸ்ட் ஒரு செவன் டேஸ் ஆஃப் ஒர்க் பேலன்ஸ் இருக்குது ஸோ அதுக்கிடையில் எனக்கு ஒரு இன்ஜுரி ஆனதுனால ஒரு ஒன்றரை மாதம் டிலே ஆயிடுச்சு ஸோ ஐ திங்க் ஆஃப்டர் பொங்கல் ஒரு பத்து நாளில் ஐ திங்க் இந்த படம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடுது இல்லை நிச்சயமாக வணங்கான் என்னோட கெரியர் இல்லை ஒரு மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் ஐ திங்க் அது ஒரு ஒரு பெஞ்ச்மார்க் செட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது இல்லை நாங்கள் இப்போ இன்டர்வியூலில் இருக்கிற அந்த ட்விஸ்ட்டாக இருக்கட்டும் அதுக்கு வந்து பயங்கர அப்ளாஸு அதுக்கப்புறம் ஆக்ஷனில் வந்து நிறைய சீனில் அப்ளாஸ் வருது அண்ட் நான் என் குழந்தைய பற்றி விலன்ட்ட சொல்லும் போது அங்கேயும் நான் வந்து பாட்டி கதை சொல்லி வளர்க்கல போலீஸ் கதை சொல்லி வளர்த்துருக்கேன் போது அங்கே ஒரு பயங்கரம் அப்பளோசன் நிறைய ஒரு ஒரு எட்டு ஒம்போது இடத்துல இந்த படத்தில் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க அதான் இந்த படம் ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலமாக அமை அமையணும் அப்படின்னு நினச்சோம் அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு ஜிவியோட மியூசிக்காக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் அண்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன டைலாக்ஸ் அந்த மொமெண்ட்ஸ் தியேட்ரிக்கல் மொமெண்ட்ஸ் ஏன்னா அந்த ஒரு க்ரௌடோடு பார்க்கும் போது தான் அது வந்து இன்றைக்கி எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ பார்க்காதவங்க படத்தை போய் பார்க்கணுன்னு சொல்லிவிட்டு ஆடியன்ஸே போய் அதை சொல்கிறாங்க ஸோ ஆஃப் இது இஸ் வெரி குட் ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த ரேஸில் இந்த பொங்கல் ரேஸுன்னு சொல்லுவாங்க இதில் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஷோஸ் எங்களுக்கு தியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் மேபி நாங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்கல பட் இன்றைக்கி ஆடியன்ஸோட ஏன்னா எல்லோரும் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குது சார் ஆனால் ஷோ இல்லை இந்த இடத்துல இருக்குது நாங்கள் தூரமாக போய் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது பட் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஒரு பண்டிகைன்னு வந்து வரும்போது இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கும் பட் இது கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் பட் எனிவேஸ் இனிமே இனி இனி அடுத்தடுத்த நாட்களில் கன் கன்ஃபார்மாக நீங்கள் வரவேற்பு கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தியேட்டர்கள் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ ஐ எம் ரியலி ஹாப்பி பவுட் தட் ஏன்னா ஒரு ஒரு படத்துக்கு வந்து முக்கியம் உங்களோட அந்த ஒப்பீனியன் தான் ஸோ நீங்கள் வந்து அது ஒரு வெற்றி படமாக கொண்டாடும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஹைலைட் ஆகி அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அண்ட் நாளடைவில் அது நடந்துடும் என்ன நம்பிக்கை இருக்கு யா ஐயா ஐயா எல்லாருமே இப்போ ம பல சிட்டிஸில் வெளியூரில் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க எக்ஸ்ட்ரா ஷோஸ் போட்டிருக்காங்க பட் இன்னும் சிட்டிஸில் அஃப்கோர்ஸ் எல்லோரும் வந்து கமிட்டடாக வந்து மேபி அக்ரிமெண்ட்டில் இருக்காங்களா என்னென்னு தெரியல மேபி இந்த மண்டே டியூஸ்டேல ஐ சேஞ்சிங் எனக்கு இன்னும் தெரியலமா இந்த படம் எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் மக்கள் எங்களுக்கு ஒரு வெற்றியை ரொம்ப சந்தோஷம் வணங்கான் எப்போ முடியுதோ ஐ திங்க் தேசை இல்ல அது அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு நடிகனா எனக்கு அது ஒரு அங்கீகாரம் அது எனக்கு கொடுத்தது வந்து அது ஒரு ஃபீல் ஏன்னா பிகாஸ் ரொம்ப நாளைக்கு அது வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அன்னைக்கு கிடைச்ச போது அது கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எபிசோடு அது பட் இன்னைக்கு ஆஸ் அ ஹீரோ ஒரு ஒரு படத்தை தாங்கி அஹ் நிப்பாட்டுறோம் அப்படின்னும் போது அன்னை இந்த படத்துக்கு கிடைக்கிற வெற்றி ஐ திங்க் இட் இஸ் சம்திங் ஈவன் மோர் அஹ் குட் ஏன்னா பிகாஸ் நீங்க கொடுக்குற இந்த சப்போர்ட்னால தான் என்னால வந்து புதுசு புதுசா இன்னும் அஹ் புஷ் பண்ணி என்ன இன்னும் லிமிட்டை தாண்டி இன்னும் விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு எண்ணத்தை எனக்கு உண்டாக்குது ஸோ இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ் எல்லா இடத்துலேருந்து ஏன்னா நீங்களே வந்து எல்லார்டையும் ஏப்பா இந்த படத்துக்கு போங்கப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டீமுக்கே ரொம்ப ஹாப்பி ஸோ ஐ திங்க் யூ ஹவ் கிவன் அ குட் ப்ராடக்ட் அதுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் எல்லாம் ரிசீவ் பண்ணிகிட்ருக்கீங்க ஸோ ஐ திங்க் மிச்சதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்னும் அடுவில் அது நடந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ